அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். அல்லாஹினுடைய மிகப்பெரிய ஒரு அருளால் நாம் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் சங்கை பொருந்திய ரமலான் மாதத்தை அடைய இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த புனிதமான மாதத்திலே பகலிலே நோன்பு நோற்று இரவிலே நின்று வணங்கும் பெரும் பாக்கியத்தை நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. உடல் ஆரோக்கியத்தை நசீபாக்குவானாக. ஆமீன். நம்முடைய உலமாக்கள் முன்னோர்கள் கூறுகிறார்கள், தஃசீர்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, எந்த மனிதர் ரமலான் பிறை கண்டதும் முதல் பிறை பார்த்ததும் அன்றைய இரவு நஃபிலான தொழுகையில் அல்லது சாதாரணமாக தொழுகை அல்லாத இடத்திலும் சரி, தொழுகையில் ஓதுவது அல்லது தொழுகை இல்லாமலும் சரி, யார் சூரத்துல் ஃபத்ஹை இன்னா ஃபத்ஹனா லக ஃபத்ஹம் முபீனா என்ற சூறாவை முழுமையாக ஓதுவாரோ அன்றைய வருடம் முழுவதும் அவர் அல்லாஹுடைய பாதுகாப்பை பெறுவார். அல்லாஹ் அவரை பாதுகாப்பான். ஃபஹுஃபில தாலிகல் ஆம், அன்றைய வரும் வருடம் முழுவதும் அவருக்கு பாதுகாப்பு நிச்சயம் இன்ஷா அல்லாஹ். எனவே நாம் இன்ஷா அல்லாஹ் தஆலா முதல் பிறை அன்று மக்ரிப் தொழுகைக்கு பிறகு ஓதிவிட்டு செல்லுங்கள். அன்றைய அடுத்த ரமலான் வரை அல்லாஹுடைய பாதுகாப்பிலே நாம் இருப்போம். எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல அமல்களை இஹ்லாஸோடு செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.